ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று இந்த அற்புதமான நாளில் பெரியாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனை நீடூழி வாழ்க என்று மங்களாசாசனம் செய்த திருப்பல்லாண்டு பாடலும் அது தோன்றிய கதையையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். பெரியாழ்வார் கருடாழ்வாரின் அம்சமாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவர். இவரது இயற்பெயர் விஷ்ணு சித்தர். பெருமாளை பல்லாண்டு பாடியவர். 12 ஆழ்வார்களிலே பெரியாழ்வார் என்கின்ற பெயரோடு இருக்கின்ற சிறப்பு இவருக்கே உரித்தானது. இவருடைய வளர்ப்பு மகள்தான் ஆண்டாள் நாச்சியார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு ஆண்டாளை மணம் முடித்து கொடுத்ததால் அரங்கனுக்கே மாமனாராகும் பாக்கியத்தையும் பெற்றார். கண்ணனை குழந்தையாக மாற்றி கன்னித்தமிழில் பிள்ளைத்தமிழ் பாடிய பெருமகனார் இவர். இவர் பாடிய இந்த பிரபந்தத்தை சொல்லுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் இப்பிறப்பில் மட்டுமின்றி பரமபதத்திலும் பெருமானுக்கு பல்லாண்டு பாடும் பெருவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இந்த பாடலின் கடைசி சில வரிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவன் மீது பக்தி வைத்தவர்கள் உண்டு, ஆனால் பாசம் வைத்திருந்தோர் சிலர். அவர்களில் ஒருவர் தான் பெரியாழ்வார். ஏன்றத நம்ம இந்த பதிவை முழுமையா பார்க்கறது மூலமா தெரிஞ்சுக்கலாம். விஷ்ணு சித்தருக்கு பெருமாளுக்கு சேவை செய்வதே விருப்பமா இருந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோவில் கொண்டிருக்கும் வடபத்ரசாயி பெருமாளுக்கு பூமாலை சாற்றுவதையே தன்னுடைய கடமையாக கொண்டிருந்தார் விஷ்ணு சித்தர். இதுலயே ஆனந்தம் அடைந்து வந்தார். அப்போ மதுரையில வல்லபதேவன் அப்படின்றவர் ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு வேதத்தின் தத்துவம் என்ன, பரம்பொருள் என்பவர் யார், இது குறித்து பல சந்தேகம்லாம் ஏற்படுறது. அமைச்சர் செல்வ நம்பி கிட்டக்க ஆலோசனை கேட்கிறார். அவரும் இது குறித்து விளக்க அறிஞர்களை அழைக்க முடிவெடுக்கிறார். ஒரு போட்டியை அறிவிக்கிறார். சிறந்த கருத்துக்களை தருவோருக்கு பொற்கிழி பரிசளிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். அவையின் நடுவே ஒரு கம்பத்துல பொற்காசுகள் கொண்ட பணமுடிப்பும் தொங்க விடப்படுறது. எல்லா அறிஞர்களும் தங்களோட கருத்தை சொல்லணும். சரியான கருத்தை யார் சொல்கிறார்களோ அவரை நோக்கி அந்த கம்பம் சாயும், அவரே அந்த பணமுடிப்பை எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான் போட்டி. பல அறிஞர்கள் கருத்து சொல்றா, ஆனால் கம்பம் சாயவில்லை. அப்போ திருமால் விஷ்ணு சித்தர் கனவுல தோன்றி மன்னனுடைய சந்தேகத்தை தீர்த்து பரிசை பெற்றுக்கொள்ள அருள் புரிகிறார். கல்வி அறிவற்ற தன்னால எப்படி இதற்கு விளக்கம் அளிக்க முடியும்னு விஷ்ணு சித்தர் கேட்க, அதை நான் பார்த்து கொள்கிறேன், நீ செல் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல செல்வ நம்பியோட கனவுலையும் பெருமாள் தோன்றி விஷ்ணு சித்தரை மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்து வர கட்டளையிடுறார். விஷ்ணு சித்தரும் மதுரைக்கு வரார். கல்வி அறிவற்ற அவரை பார்த்து பண்டிதர்கள்லாம் ஏளனம் செய்யறா. அவர் அதை பொருட்படுத்தாம விளக்கத்தை ஆரம்பிக்கிறார். அவையே நிசப்தமாகிறது. விஷ்ணு சித்தரோட வாயிலிருந்து மழை போல அரிய கருத்துக்கள்லாம் வெளிப்படுறது. கம்பம் அவர் முன்னால வளைந்து நின்றது. மன்னன் மகிழ்ந்து அவரை வாழ்த்த, இது என்னுடைய திறமை அல்ல, அனைத்துமே பெருமாளுடைய அருள் அப்படின்னு தன்னடக்கத்தோட சொல்றார். மன்னர் அவருடைய தன்னடக்கத்தை பார்த்து பட்டத்து யானையில் ஏற்றி ஊரையே பவனி வரச் செய்தான். அப்போ திருமால் ஸ்ரீதேவி பூதேவியோட கருட வாகனத்தில் எழுந்தருளி காட்சி தந்தார். உடனே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்ற பாசுரத்தை பாடி, பெருமாளே இவ்வளவு அழகாக இருக்கிறாயே, உன்மேல் ஊரார் கண்பட்டால் உனக்கு திருஷ்டி வந்து விடாதா என்று பாசத்தோடு கேட்டார் பெரியாழ்வார். மனதில் கவலை கொண்டு திருமாலுக்கு பாதுகாப்பும் நீண்ட ஆயுளும் வேண்டுவதாக அமைந்ததுதான் இந்த திருப்பல்லாண்டு. பெருமாளையே வாழ்த்தியவர் என்பதால் விஷ்ணு சித்தர் என்ற பெயர் மாறி பெரியாழ்வார் என்ற பெயர் ஏற்பட்டது. தன்னை கண்ணனுடைய தாய் யசோதை போல கற்பனை செய்து கண்ணனின் லீலையை பல பாசுரங்களாக பாடியுள்ளார் பெரியாழ்வார். அது பெரியாழ்வார் திருமொழி அப்படின்னு அழைக்கப்படுறது. இவருடைய பக்தி மேன்மையை கண்ட அவருக்கு பின் வந்த வைணவ பெரியோர்கள் ஆழ்வார்கள் வரிசை கிரமத்தில் ஏழாவதாக வரும் பெரியாழ்வாரின் பாடல்களை 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் பாடல்களாக தொகுத்தனர். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டு பாடல் தனி சிறப்பு வாய்ந்தது. ஏன்? வேதங்களை ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் ஓம் என்று சொல்வது போல் இந்த திருப்பல்லாண்டும் பிரபந்தம் வாசிக்கும் போது ஆரம்பத்திலும் முடிவிலும் சொல்வது வழக்கம். பெரியாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனே நீடூழி வாழ்க என்று மங்களாசாசனம் செய்த இந்த திருப்பல்லாண்டை இந்த பெரியாழ்வார் திருநக்ஷத்திர நாள்ல அனைவரும் ஒருமுறை பாராயணம் செய்து குருவருளும் திருவருளும் ஒரு சேர பெறுவோம். நாம இப்போ திருப்பல்லாண்டு பாடல் பார்க்கலாம். பெரியாழ்வார் அருளி செய்த திருப்பல்லாண்டு. குருமுகமனதீத்ய பிராகவேதான சேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சூல்கமாதாத்து காமக ஸ்வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ்வில்லி புத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம். முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினிற் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாடப் பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மணமுடையீர்கள் வரம் பொழி வந்து ஒல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடு மணமுடைப்பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்டக் குலத்துக்கதிபதியாகி அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்துக் களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டக் குலத்திலுள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை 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 தம்மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாற் செய்கின்றோம் மாயப் பொருபடை வாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமுமத்தாணிச் சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. உடுத்துக் களைந்தனின் பீதகவாடை உடுத்து களத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் ஓம் விடுத்த திசைக்கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைன்னாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னாளெம்பெருமான் உன் தனக்கு அடியோமென்று இழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைன்னாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானுனக்குப் பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானுனக்குப் பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று. பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருத்தேத்துவர் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று. பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருத்தேத்துவர் பல்லாண்டே. ஸ்ரீ பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.